அதிகாலை நேரங்கள்ல உங்களுக்கு வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எத்தனை மாவட்டத்துல எவ்வளவு கடுமையான பனிப்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாளுக்கு நாள் நமக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்க போகுது. உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, கடலோர மாவட்டத்திலையும் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவுகள் வரப்போகுது. அதனால மழை வாய்ப்புகள் எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து பதிவாகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த வருஷம் எல்னினோ தாக்கத்தை குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். எல்னினோ வந்து ரொம்ப அதிகமாகுமா அல்லது இயல்பான நிலைமையில இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எல்னினோ அப்படின்னா என்ன அப்படின்னா, பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் வெப்பநிலை அதிகமாகும் பொழுதோ அல்லது குறையும் பொழுதோ நம்ம வந்து வானிலையில நமக்கு மாற்றம் ஏற்படும். அப்படிதான் நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வந்து ஒன்று வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும், அப்படி இல்லைன்னா நமக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வரக்கூடும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள், இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை வந்து தொடங்க போது, இப்போ இதனோட எல்னினோ தாக்கம் வந்து இதனால தென்மேற்கு பருவமழை வந்து பாதிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் இப்போவே நமக்கு அந்த கடலுடைய வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருக்கு. நிறைய இடங்கள் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் நமக்கு வந்து வெப்பநிலைங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கிறது. இப்படி நமக்கு வெப்பநிலை வந்து அதிகமாகும் போது ஒன்று அந்த பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு சில இடங்களில் ஏற்படலாம். இல்லை அப்படின்னா கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைத்து கடுமையான பஞ்சம் ஏற்படும் அந்த பகுதிகளில். இப்படியெல்லாம் நமக்கு ஒரு கால சூழ்நிலை நமக்கு வந்து மாறிக்கொண்டே இருக்கு ஒவ்வொரு வருஷமும். சரி, இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழை என்னதாங்க ஆக போகுது, எங்களுக்கெல்லாம் நல்ல மழை கிடைக்குமா, இல்லை தென்மேற்கு பருவமழை எப்போதான் எங்களுக்கு தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாள் நம்ம வந்து துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது எப்போ தொடங்கும் அப்படின்னா, இந்த வருஷம் மே மாத இறுதியில தான் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக நேரம் தாமதங்கள் ஏற்பட்டு தான் தென்மேற்கு பருவமழை தொடங்குமான்னு கேட்டிருந்தீங்க. அதிக நேரம் நமக்கு தாமதிக்காது. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை சரியாக தொடங்கும். ஆனா நமக்கு படிப்படியாக தான் எல்லா மாநிலங்களிலும் மழை வந்து முன்னேறும். இப்ப கேரளாவில் முதற்கட்டமாக தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம கர்நாடக மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமடைய தொடங்கும். அதன் பிறகு தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா என பல்வேறு மாநிலங்கள்ல படிப்படியாக மழை தீவிரமாக தொடங்கி இந்த வருஷம் ஜூன் பதினஞ்சுல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதத்திலையும் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவுகளை ஏற்படுத்தும். நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை முடியும் போது, அதாவது முடியும் தருவாயில எப்படி நமக்கு தென் மாவட்டத்துல பயங்கரமான மழை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை முடியும் தருவாயில மிக கடுமையான வெள்ளப்பெருக்கும் நமக்கு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிச்சயமா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இதை குறித்து நம்ம மிக தெளிவா நம்ம சொல்றோம். நிறைய பேர் வந்து தென்மேற்கு பருவமழை குறித்து இப்பவே ஆர்வமா நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ நமக்கு இந்த உள் மாவட்டங்கள்ல எங்களுக்கு எந்த காலத்துல எங்களுக்கு அதிக மழை வந்து கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டத்துல நமக்கு எப்போ நமக்கு வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னா வரக்கூடிய மே மாதங்கள் மே மாதங்கள் முடிந்த பிறகு மே மாதம் முடியும் தருவாயிலிருந்து ஜூன் ஜூலை மாதங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு உள் மாவட்டத்துல கிடைக்கும். இதற்கு இடைப்பட்ட காலகட்டங்கள் பிப்ரவரியிலிருந்து நமக்கு ஏப்ரல் மாதங்கள் வரை இடைப்பட்ட காலகட்டங்களில் வெப்பசலனம் காரணமாகவும் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த பனிக்காலம் முடியும் பொழுது ஒரு மழை கிடைக்கும் தமிழ்நாட்டில். இந்த பிப்ரவரி மாதத்துல நிச்சயமா நமக்கு மழை வந்து கிடைக்கும். ஏன்னா அடுத்த மாதம் பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் மழை வரும். ஆனா அது வந்து எப்படி இருக்கும்னா மிதமானதுலேருந்து கனமழையாக பதிவாகும். இந்த பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு முடியும் தருவாயில நிச்சயமா நமக்கு ஒரு கனமழை வந்துட்டு தான் இந்த பனிப்பொழிவும் விடைபெறும். அப்போ நமக்கு மழை வாய்ப்புகள் ஒரு அதி கனமழை, அதீத கனமழை இல்லை அப்படின்னாலுமே கூட நல்ல ஒரு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் தான். அப்புறம் பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் படிப்படியா அந்த பனிப்பொழிவு எல்லாமே குறைஞ்சிரும் எல்லா மாவட்டத்திலும். நம்ம வந்து பேசுறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் சேர்த்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால எந்த மாவட்டத்தையும் நம்ம வந்து குறிப்பிட விரும்பல, எல்லா மாவட்டத்திற்கும் சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு இந்த ஜனவரி மாதத்துல இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை இது போன்ற மழை வாய்ப்புகள் மட்டும் ஆங்காங்கே வந்து பதிவாகும். மற்றபடி நமக்கு வந்து அதிக கனமழை வர வாய்ப்பில்லை. அதனால உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுறோம். அதனால நிறைய பேர் வந்து புயல்லாம் வருமா ப்ரோ, ஜனவரி எண்டில் எங்களுக்கு வந்து சிவியர் ரெயின்ஃபால், அதாவது புயல்லாம் எங்களுக்கு வந்து வருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் வந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொங்கல் நாட்களில் உங்களுக்கு மழை கிடையாது. இன்று நாளை உங்களுக்கு மழை ஏதும் கிடையாது. பொங்கல் வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. நிறைய பேர் தமிழ் வானிலை செய்திகள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்லிடுறோம். நிறைய பேர் கமெண்ட்லையும் நீங்கள் போட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதனால இந்த பொங்கல் நாட்களை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க. அதனால எந்த ஒரு மழையினுடைய தீவிரமும் தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு மழை இல்லாம மிக அருமையான கால சூழ்நிலை. தீபாவளிக்கு நிறைய மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலகட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமானதை பார்த்தோம். இந்த பொங்கல் நாட்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் மழை கிடையாது. மிகச் சிறப்பாக நிறைய மாவட்டங்கள்ல பொங்கல் வந்து கொண்டாடி வராங்க.
நீங்களும் பொங்கல் கொண்டாடுங்க. தமிழ் வெதர் நியூஸ் சார்பாக மனமார்ந்த நன்றி மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவு தீவிரமாகும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம் நண்பர்.